வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நட.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவியத்தை சொல்வதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியை ஆபிரகாமோடு இருக்கிறது என்று மத்தேயு காண்பிக்கிறார். இந்த உறவு தேவ விசுவாசத்தையும் இரக்கத்தையும் சார்ந்ததாய் இருக்கிறது. இது ஆபிரகாமுக்கு மட்டும் உண்டானதல்ல, ஆனால் ஆபிரகாமை போல விசுவாசம் கொள்ளுகிற அனைவருக்கும் உண்டு. ஆகவே ஆபிரகாம் அவர்களுக்கு எல்லோருக்கும் தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் நூறு வயதுள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்துப்போன நிலைமையிலே, சாராளின் கர்ப்பமும் செத்துப்போன நிலைமையிலே தேவன் மேல் விசுவாசம் வைத்தார். அவர் அதிலே பலவீனப்படவில்லை. இன்னும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சந்தேகப்படவும் இல்லை. ஆனால் தேவனையோ மகிமைப்படுத்தினார். இன்னும் நிச்சயமாக நம்பினார், தேவன் தன்னோடு செய்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற சாமர்த்தியம் உள்ளவர் என்று. ஆகவே ஆபிரகாமுக்கு அது நீதியாய் எண்ணப்பட்டது. இந்த வசனம் ஆபிரகாமுக்காக மட்டும் எழுதப்பட்டதல்ல, ஆனால் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கும் அது நீதியாய் எண்ணப்படும். அர்த்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜீவனோடு எழுப்பின தேவன் மேலும் நாம் விசுவாசம் கொள்கிறோம். அவர் அடிக்கப்பட்டார், நம்மை நீதிமானாய் மாற்றும்படி ஜீவனோடு எழும்பினார். ஆகவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து ஆபிரகாமை போல இரட்சிப்பை பெற்று பாவ மன்னிப்பை அடையலாம். நீங்களும் நீதிமான்கள் என்று சொல்லப்படலாம். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.